Hi my dear fans and followers. என்ன வக்கீல் கோர்ட்டில் ஒரு லாயர் கெட்டப்பில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸ்மைல் சிட்டி யூடியூப் சேனலுக்காக ட்ரெண்ட் லவுடோட சேர்ந்து நான் வந்து ஒரு யூடியூப் சீரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சீரீஸோட பேர், அந்த சீரீஸில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். மங்களகரமாக விளக்கேற்றி பூஜையோட ஸ்டார்ட் பண்ணோம் ஷூட்டிங்கை. ஆக்சுவலி என்னோட சீன்ஸோட தான் ஃபஸ்ட்டு டே ஷூட் ஆரம்பித்தாங்க. ஹீரோ, ஹீரோயின் அண்ட் இதில் முக்கியமான கேரக்டர் பண்ணுற ஆர்டிஸ்ட், ஒட்டுமொத்த Trend Loud and Smile Settai team எல்லாரும் சேர்ந்து ஷூட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு டேவே என்னோடய ஷூட் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, பரபரப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் பிரார்த்தனையோடு நான் வந்து இந்த சீரீஸ் ஷூட்டை ஆரம்பித்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே நம்மளோடதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னும் போது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தார்மீக ஒரு பயம், பொறுப்பு எல்லாமே கலந்துருந்தது. ஸோ ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த சீரீஸோடைய பேர் என்னன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும், வெயிட் பண்ணி பாருங்க.
இல்லை லவ் மேரேஜ்னு ஷாக் ஆகுது. லவ் மேரேஜா? லைட்டாக பேச கொஞ்சம் மாற்றிட்டு லவ் மேரேஜ்னு சொல்கிறீங்க, 3 மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகின்னு சொல்கிறீங்க, அதுக்குள்ளே டிவோர்ஸ் வாங்கிட்டீங்க. எவ்வளோ நாள் லவ் பண்ணீங்க அப்படின்னு. 2 வருஷம். ம்.
ஸோ இந்த சீரீஸோடைய பேர் என்ன?
காதலா காதலா.
காதலா காதலா. ஸோ இந்த காதலா இந்த பேரை வந்து கரெக்டா யார் சொல்லியிருக்காங்கன்னா இதோடைய hero RJ Jithu of Radio Mirchi.
நம்ம Jithu radio Mirchi, இது செம ஹாட் மிர்ச்சி,
இது செம ஹாட் மிர்ச்சி. ஓகே, எனக்கு வந்து ஒரு விஜய் இருந்தேன், ஒரு ஆக்ட்ரஸா இருந்திருக்கேன். ஆர்ஜே ஆகிறதுக்கான தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? லாயர் ஆயிட்டேன், லாயர் கூட ஆயிட்டேன், பாத்துக்கோங்க.
பக்காவா இருக்கு. ஓகே, நீங்க அந்த 98.3 மிர்ச்சி செம ஹாட் மிர்ச்சி சொல்லுங்க, நம்ம அதில் கண்டுபிடிச்சிடலாம்.
98.3 மச்சி, இது செம ஹாட் மச்சி.
அவ்வளவுதான் மச்சி. ஓகே மச்சி.
ஸோ இப்போ வந்து நம்ம டைரக்டர் அண்ட் கேமராமேனை சந்திக்கலாமா? ஸோ ரொம்ப சீரியஸான டிஸ்கஷன்ல ஈடுபட்டிருக்க இவங்க ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேரு நான் காலையிலேருந்து பயங்கர ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இருக்கிற ஒரு நாளுக்குள்ளேயே வந்து கடகடன்னு முடிக்கணும் சீன்ஸ் எல்லாம். ஏன்னா ஸ்வஸ்திகா, இவங்க சொல்லி சொல்லி ஸ்வஸ்திகானே வந்து ஸ்வாதிகாவும் வந்து சக்தி ஐபிஎஸ்ன்னு ஒரு சீரியலில் பிஸியாக இருக்காங்க. ஆர்ஜி ஜித்து வந்து டெய்லி பிஸியாக அவர் போயிட்டு இருக்கார் ரேடியோ மிர்ச்சியில். ஸோ அது என்னோட டேட்டும் இருக்கு கிடைக்கல அப்படின்றதுனால ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு பிளான் பண்ணி முடிச்சிருக்கேன். இவர் தான் எங்கள் டைரக்டர் அன்சாரி.
ஹாய்.
ஐ இவர் வந்து is like my brother, family friend for so many years. எத்தனை வருஷம்?
இருக்கும் 10 வருஷம்.
10 வருஷம். அப்ப மிச்சம்லாம்.
ஸோ இது வரைக்கும் நான் ஸ்க்ரீன் போர்ட்ரேல் பண்ணாத ஒரு கேரக்டர் லாயர் ரோல், இதுக்கு என்ன ஏன் சூஸ் பண்ணீங்க?
அகிலானா ப்ரொஃபஷனல் நல்லா இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க. லாயர்னா நம்புற மாதிரி இருப்பாங்க.
ஓ, அதனால சூஸ் பண்ணிட்டீங்க.
அதனால தான் லாயர்.
ஓகே, அதுக்கு ஜஸ்டிஸ் வந்துச்சா இப்போ?
200%. Akila பண்ணாங்கன்னா அது மாற்றுக்கருத்தே இல்லை.
200%. Okay okay. இந்த சீரீஸ்க்கு எங்களுடைய டிஓபி யார் அப்படின்னா இவர் யார் மாதிரி இருக்காங்கன்னு கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, இவர் தான் அவர். ஐயோ, உங்களை வந்து நான் சரியா காமிக்கல, லைட் ஷேடோலாம் விழுது முகத்துல. ஹாய் கார்த்தி. உங்களுக்கு வந்து இன்னொரு டைரக்டர் ரிசம்பிளன்ஸ் இருக்கு. அவங்க யாருன்னு அப்படின்னு என்னோட வியூவர்ஸ் கிட்ட கமெண்ட்ல சொல்ல சொல்லியிருக்கேன். So tell us about this series Kadhala Kadhala.
போதும்.
என்ன போதும், எதுவுமே சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ல சொல்றீங்களா?
ஆமா, அவர் பேசிக்லி is very shy. அவருடைய ஒர்க் எல்லாமே கேமரா ஒர்க்கா நீங்க வந்து ஸ்மைல் சீரியல்ல வரப்போற காதலா காதலா சீரிஸ் பாருங்க. ஓகே, அதையாவது பாருங்கன்னு சொல்லுங்க.
காதலா காதலா பாருங்க.
காதலா காதலா இந்த யூடியூப் சீரிஸ், பழைய கமல் சார் மூவி கிடையாது.
இந்த யூடியூப்ல இல்ல இந்த யூடியூப் சீரிஸ்ல காதல் காதலா பாருங்க.
ஓகே, And இந்த சீரீஸ்ல இன்னொருத்தவங்க நடிக்கிறாங்க, that is Blessy Elias
Thank you.
Hi, how are you?
Helena. So tell us about this project, Helena.
Oh, talking about Anjari, நான் அவரு கூட 4 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறேன்.
<laughs> Oh.
So it is always fun to work with Anjari sir. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக enjoy பண்ணுவீங்க.
How is the learning experience being under his direction?
அவர்கிட்ட தான் ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணேன். And people like a lot, his concepts very different. So எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன்.
So what you are saying to my viewers?
நான் மீதி களைச்சு கொடுத்துருவேன்.
கண்டிப்பாக இந்த சீரீஸ் வந்தால் ஃபுல்லாக பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும்
Share பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சடனாக கூப்பிட்டு பேச சொன்னா இப்படிதாங்க இருக்கும்.
ஓகே, அண்ட் இப்போ இந்த சீரீஸோடைய ஹீரோயின் வந்து நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து பொதிகையில் சக்தி ஐபிஎஸ் சீரியல்ல சக்தி ஐபிஎஸ் நடிக்கிற Swathika.
Hi,
Hi Swathika, nice meeting you. All the best for your career.
nice meeting you ma'am. ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம் மீட் பண்ணது.
So <laughs> So it was nice fun working with both of you.
சொல்லுங்க ma'am.
ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க. அண்ட் உங்களோட பேருமே நல்லா இருக்கு இந்த சீரீஸ்ல. So what you want to tell to the people?
Thank you, thank you ma'am. இப்படி கேட்டால் எனக்கு டக்குன்னு வராது. சரி, ஓகே. எங்களோட 100% இந்த சீரியலில் போட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சீரீஸ் கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். மேமோட விலாகுக்கும் சப்போர்ட் பண்ணணும். எல்லாருமே விலாக் பாருங்கள். இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் அதில் அப்லோட் பண்ணுறோம். அண்ட் will catch you சீக்கிரமாக. மார்ச் இன் பிட்வீனில் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
Okay, thank you Swathika. All the best to you for your future endeavours also.
Thank you, thank you ma'am.
Okay, bye bye. Shooting பண்ணும்போது கூட காதலா காதலா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா டப்பிங் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது சீரீஸோடைய பெயர் kadhal kadhal. ஸோ இது என்னுடைய டப்பிங் செஷன். சவுண்ட் இன்ஜினியர் இருக்காங்க பாருங்க. ஸோ சீன் பை சீன் ரொம்ப ரசிச்சு நான் டப் பண்ணேன்.
எந்த சுச்சுவேஷன் அகேன்ஸ்ட் உமனை டாலரேட்டே பண்ண முடியாது.
எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் வயலன்ஸ் அகைன்ஸ்ட் விமனை டாலரேட் முடியாது. அது என்னங்க ஆம்பளைங்க பொம்பளைங்களை அடிக்கிறது, பொண்ணுங்க மேல கை வைக்கிறது? அது என்னங்க ஆம்பளைங்க பொண்ணுங்க மேல? ஆனா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் பெண்கள் மேல கை வைக்கிறது சட்டமும் ஒத்துக்காது, நானும் ஒத்துக்க மாட்டேன். உங்க மேல 100% நியாயம் இருக்கலாங்க, உங்க மேல 100% நியாயம் இருக்கலாங்க. ஆனா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் பொண்ணுங்க மேல கை, பெண்கள் மேல கை வைக்க, ஆனா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் பெண்கள் மேல கை வைக்கிறது சட்டமும் அனுமதிக்காது, நானும் ஒத்துக்க மாட்டேன். சட்டமும் ஒத்துக்காதுன்னு இருக்கு, அது அனுமதிக்காதுன்னு சொல்ல சிங்காத பார்த்துப்போம்.
13 எபிசோட் சீரீஸில் இது என்னுடைய செகண்ட் லுக். இது எப்படி இருக்குது?
So it was really fun working for Kadhala Kadhala YouTube series of Smile Settai and Trend Loud. Trend Loudல தான் என்னுடைய யூடியூப் சேனல் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட ஒரு சீரீஸில் ஒர்க் பண்ணுறது it's really happy. And எல்லாத்த விட என்னென்னா, எனக்கு இந்த லாயர் கெட்டப்பில் எனக்கு ஒரு ரோல் பண்ணது வந்து it's so satisfying. இந்த யூடியூப் சீரீஸ் காதலா காதலா ரிலீஸ் ஆன உடனே பாருங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. It is a very fun and interesting concept series. So இதே மாதிரி வேறு ஏதாவது நான் நியூ ஒர்க் ஏதாவது பண்ணேன் அப்படின்னா அந்த வீடியோஸ் பிடிஎஸ் எல்லாத்தோட உங்களை வீடியோவில் நான் கனெக்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் என்னுடைய regular content, food exploration, place exploration, லைஃப்க்கும் life ஸ்டைலுக்கும் contribute பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் கான்டென்ட்ஸோடவும் உங்கள் எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிறேன். Until then, signing out with loads of love from Akila. Bye.